Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ஹெல்த்தியான ரொம்ப சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் recipe. நீங்கள் இந்த ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுக்கலாம், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். எப்படி செய்கிறத பார்க்கலாம். செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இதில் ரெண்டு கப் அளவுக்கு javvarisi எடுத்துக்கோங்க. இது வந்து நார்மல் நைலான் javvarisi கிடையாது, மாவு javvarisi. ஒருவேளை மாவு javvarisi இல்லை அப்படின்னா நீங்கள் நைலான் ஜவ்வரிசியவே நல்லா பேனில் போட்டு மொறு மொறுன்னு ஆகிற வரைக்கும் வறுத்துட்டு எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். வறுத்ததுக்கப்புறம் ரெண்டு கப் இருக்கிற மாதிரி மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா சுத்தமாக கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய், ரெண்டு டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. இதில் அரை டீஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு, அரை டீஸ்பூன் சீரகம், மூணு பச்சை மிளகாய், கூடவே ஒரு பெரிய வெங்காயம், நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி துருவி சேர்த்து இது எல்லாமே நல்லா ஓரளவு வதங்கணும். நல்லா ஒரு ஒரு நிமிஷத்துலேருந்து ஒன்றரை நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. இது கூட பூண்டு சேர்த்துக்கிட்டாலும் நல்லா தான் இருக்கும். பூண்டு ஃப்ளேவர் பிடிக்குன்றவங்க ஒரு நாலஞ்சு பல் பூண்டு நல்லா பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து பூண்டு சேர்க்காம தான் எனக்கு செஞ்சுருக்கேன். இப்போ இது எல்லாமே நல்லா ஓரளவு வதங்கியிருக்கு. இது கூட ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு தோலை எடுத்துகிட்டு இந்த மாதிரி பொடுசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இதே நம்ம நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு வந்து நல்லா அந்த எண்ணெயிலே நல்லா வேகணும். இதை மூடி வச்சு ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டிங்கன்னா ரொம்ப சீக்கிரமாகவே உங்களுக்கு வெந்துடும். உருளைக்கிழங்கு நல்லா வெந்ததும் ஒரு கால் டீஸ்பூன் அளவு பெருங்காய பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு கூடவே ஒரு முக்கால் கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. இதில் வந்து பாதி மட்டும் சேர்த்துட்டு பாதி தனியாக வச்சுருங்க. ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து இந்த மசாலா நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி கலந்துக்கோங்க. நம்ம இதுலேருந்து தனியாக எடுத்து வச்ச வேர்க்கடலையை வந்து நல்லா ஒன்று ரெண்டாக பவுடராக இடித்து அப்படியே வச்சிடலாம். இப்போ நம்ம ஏற்கனவே ஊற வச்ச ஜவ்வரிசியை இந்த மாதிரி ஜல்லடையில் போட்டு நல்லா தண்ணி வடிகட்டிட்டு அப்படியே எடுத்து வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டதுக்கப்புறமா நம்ம இந்த வேர்க்கடலை மிக்ஸோடு நம்ம சேர்த்துட்டு கிளறிக்கலாம். இது வரைக்கும் நம்ம அதில் உப்பே சேர்க்கல. javvarisi சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. javvarisi நல்லா வேகிறதுக்காக இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை மூடி வச்சு ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் வரைக்கும் கூட டைம் எடுக்கும். அப்படியே மூடி வச்சு விட்டுருங்க. நடுவில் நடுவில் திறந்து மட்டும் கிளறி விட்டுக்கோங்க. ரெண்டுலேருந்து ரெண்டு நிமிஷம் கழித்து திறந்து திரும்ப நல்லா கிளறிட்டு திரும்பவும் மூடி வச்சிடலாம். நல்லா javvarisi வெந்ததும் இது கூட நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சிருக்கிற அந்த வேர்க்கடலை பொடியையும் சேர்த்துட்டு கூடவே வந்து நல்லா ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி வந்து உதிரி உதிரியாக வேர்க்கடலை வந்து நல்லா சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கடைசியாக கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு ஒரு பாதி எலுமிச்சை பழத்தோட சாறு நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா வெந்ததுக்கப்புறம் திறந்து வச்சு கொஞ்சம் நேரம் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு உதிரி உதிரியாக வரும். உப்பு சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. தேவைப்படுதுன்னா இந்த ஸ்டேஜில் போட்டுக்கலாம். இதை நல்லா கிளறிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இது ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம், பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் கொடுக்கலாம். கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு கூட ரொம்ப பிடிக்கும். இதே மாதிரி வந்து கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த recipe உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு பெருசாக சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை, நம்ம அப்படியே சாப்பிட்லாம். மேலே கொஞ்சமாக லெமன் பிழிஞ்சிட்டு கொஞ்சம் வெங்காயம் தூவி சர்வ் பண்ணிங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். நாளைக்கு இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.